நாகர்கோவில் வல்லன் குமாரவிளை பகுதியில் ஒரு ரெண்டரை சென்ட் இடத்துல ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு ஒரு மேற்கு பார்த்த வீடு. எலிவேஷன் பாருங்க. இந்த வீட்டுக்குள்ளே நான் இப்போ கார் பார்க் காட்டுறேன் பாருங்கள். நல்ல பெரிய கார் பார்க் வசதி பண்ணியிருக்காங்க. அந்த வீட்டுக்கு சூப்பராக உங்களுக்கு வர மாதிரி ஒரு கார் பார்க் வசதி என்ன பண்ணியிருக்காங்க. வீடு முன்ன முன்ன எலிவேஷன் பார்த்தீங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு ஹால்குள்ளே போக போகிறோம் பாருங்கள். ஒரு சேஃப்டி கேட்டு உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. அந்த வீட்டுக்கு அழகான சேஃப்டி கேட்டு போட்டிருக்காங்க. அப்புறம் நீங்கள் பாருங்கள், வீட்டுக்குள்ளே நம்ம போகிறோம். ஃபஸ்ட்டு டோர் நீங்கள் பார்க்கலாம். அழகான டோர் உங்களுக்கு என்ன போட்டிருக்காங்க. அழகான டோர் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஹால் உங்களுக்கு எவ்வளோ பெருசாக இருக்கு. ஒரு அழகான ஹால் ஹால் இந்த பக்கம் இந்த பக்கம் ஹால் வந்து ஏணிப்படி போகிற மாதிரி அமைச்சு உங்களுக்கு இந்த இது இது ஹால் தான். ஹாலுக்கு வந்து இந்த பார்த்தீங்களா இவ்வளோ இடம் இருக்குது. பெரிய ஹாலாக உங்களுக்கு இருக்குது. நீங்கள் பாருங்கள், வீடியோஸ் பாருங்கள். வீடியோஸ் நம்ம ஹால்லேருந்து நேராக உங்களுக்கு ஒரு பெட்ரூம், கீழ் மாடியில் இருக்க பெட்ரூம் நம்ம போகிறோம். பாருங்க, ஹால்லேருந்து நேராகவே நமக்கு பெட்ரூம். பெட்ரூமுக்கும் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் பண்ணியிருக்காங்க. கீழே ஒரு பெட்ரூம் வச்சு பார்த்தீங்களா, ஒரு பெட்ரூமும் அட்டாச் பாத்ரூமும் உங்களுக்கு அதில் ம் பாத்ரூம் உங்களுக்கு எல்லாம் நீட்டாக எல்லாம் பண்ணியிருக்காங்க. பெட்ரூமும் உங்களுக்கு சிம்பிளாக ஒரு கபோர்டு ஒர்க்கு பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா, கபோர்டு போட்டு உங்களுக்கு அழகான கபோர்டு எல்லாமே நீட்டாக போட்டு இது ஒரு பட்ஜெட் வீடு தான். நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு இது ஒரு பட்ஜெட் வீடு. வல்லன் குமாரோட NGO காலனி மின் பக்கத்தில் உங்களுக்கு இப்படி ஒரு பட்ஜெட் வீடு. மொத்தமே அவங்க கேட்குற ஃபைனல் ப்ரைஸ் என்ன கேட்குறாங்கன்னா அறுபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு பால் சீலிங்கும் ஒரு மீடியமாக போட்டிருக்காங்க. ஹால் மேலே உங்களுக்கு பால் சீலிங் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்ம கிச்சனுக்கு போகிறோம் பாருங்க. கிச்சன் உங்களுக்கு பெரிய கிச்சனாக உங்களுக்கு வாஸ்துபடி கிழக்கு திசையை பார்த்து அடுப்பு வைக்கிற மாதிரி உங்களுக்கு வாஸ்துபடி போட்டு உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், கபோர்டு ஒர்க்கு கீழே கபோர்டு எல்லாமே போட்டு வாஸ்துபடி உங்களுக்கு கிழக்கு திசையை பார்த்து நம்ம ஸ்டவ் அடுப்பு வைக்கிற மாதிரி இந்த கிச்சன் அமைச்சிருக்காங்க.
வெளியே உங்களுக்கு இடம் இருக்குது. வீட்டுக்கு வெளியே உங்களுக்கு இடம் விட்டுருக்காங்க பாருங்க, இடம் இருக்குது. வீட்டுக்கு பேக் சைட்லேயே உங்களுக்கு ஒரு சேஃப்டி கேட்டு போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா? வீட்டுக்கு பேக் சைட்லேயே சேஃப்டி கேட்டு போட்டிருக்காங்க. நம்ம இப்போ ஹாலில் இருந்து நேராக ஏணிப்படி ரூமில் நம்ம மாடிக்கு போகிறோம். மாடியில் உங்களுக்கு ரெண்டு பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. மாடியில் நீங்கள் பார்க்கும்போது ரெண்டு பெட்ரூம் உங்களுக்கு. இந்த கைப்பிடியெல்லாம் பார்க்கும்போது ஸ்டீலில் உங்களுக்கு அழகாக நல்ல மாடலாக உறுதியாக ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. இப்போ மாடியிலே வந்தாச்சு. நம்ம மாடியில் பாருங்க, ஒரு இதில் ஏணி படிக்கட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு பெட்ரூம் உங்களுக்கு, ரெண்டாவது பெட்ரூம் உங்களுக்கு. சரிங்களா? ரெண்டாவது பெட்ரூம் உங்களுக்கு. இதுலேயே உங்களுக்கு சிம்பிளாக ஒரு கபோர்டு கபோர்டு போட்டு மேலே பார்த்தீங்களா ஒரு bathroom, attach bathroom attach bathroom உங்களுக்கு பண்ணி இது ஒரு பெட்ரூம், மூணாவது பெட்ரூம். மூணாவது பெட்ரூம் நம்ம வந்துருக்கோம். இதுலேயே உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா? கபோர்டு ஒர்க்கெல்லாம் நீட்டாக பண்ணி சூப்பராக உங்களுக்கு கபோர்டு எல்லாம் பண்ணியிருக்காங்க. ரூம் இது கொஞ்சம் பெரிய ரூமாக உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. பார்க்கணும் மாஸ்டர் பெட்ரூம் மாதிரி நல்ல நல்ல பெரிய பெட்ரூமாக ஒரு அட்டாச் பாத்ரூம் வச்சு உங்களுக்கு இதில் பால்கனி வச்சுருக்காங்க வீட்டு. ஆனால் இது மேற்கு திசை பார்த்த வீடு உங்களுக்கு. நீங்கள் பார்க்க வேண்டிய மேற்கு. இது ஒரு உங்களுக்கு ஒரு பால்கனி வச்சுருக்காங்க பாருங்கள். பால்கனி நம்ம உட்காந்துக்கலாம். உட்காந்துருந்து காத்தோட்டமாக பக்கத்தில் எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் வேலை நடந்துட்டு இருக்கு. வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் பாருங்கள். நல்ல பக்கம் குறைஞ்ச பட்ஜெட்டில் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா CHRIS LAND PROMOTER-க்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் முடிச்சு தரலாம். நல்ல இப்போ நம்ம பார்க்குறது ரெண்டாம் மாடியில் உள்ள துணி காய போடுறதுக்கு நம்ம இடம் அமைச்சிருக்காங்க பாருங்கள். இவ்வளோ இடம் இருக்குது. பக்கத்துலேயும் வீடு தான். இவ்வளோ இடம் இருக்குது வெளியே. நாகர்கோவில் NGO காலனி பக்கத்தில் வல்லன்குமார் விலையில் இப்படி ஒரு மிக மிக குறைஞ்ச விலையில் வீடு இருக்குன்னா நம்ம CHRIS LAND PROMOTER-க்கு வாங்க. உங்களுக்கு எல்லா பட்ஜெட்லையும் வீடு வாங்கி தரலாம். உங்களுக்கு குறைஞ்ச பட்ஜெட்டு எல்லா பட்ஜெட்லையும் உங்களுக்கு வீடு வாங்கி தர்றோம். பாருங்க, எல்லாம் ஸ்டீல் தான் போட்டிருக்காங்க. அழகாக உங்களுக்கு கைப்பிடி எல்லாம் ஸ்டீல் நல்லா உறுதியாக எல்லாமே போட்டு தரைக்கு நல்லா ஒரு மாடலாக உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கு வசதி எல்லாமே இருக்குது. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உடனே கால் பண்ணுங்க. கார் பார்க்கு பாருங்க, வீட்டுக்கு வெளியே வந்துட்டோம். கார் பார்க் எல்லா வசதியும் இருக்குது உங்களுக்கு. கேட்குறது அவங்க வீட்டு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து அறுபத்தஞ்சி லட்ச ரூபானா ஃபைனலாக கொடுப்பாங்க. அறுபத்தஞ்சி லட்சம்னா உங்களுக்கு ஃபைனலாக. உங்களுக்கு வீடு வாங்கணுமா? CHRIS LAND PROMOTERில் நீங்கள் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வீட்டு மனை இல்லைன்னா இடம் ஏதாவது விற்பனை பண்ணணும், வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உடனே கால் பண்ணு. நம்ம சேனலுக்கு பண்ணுங்கள். CHRIS LAND PROMOTERக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் வீடு இடம் எல்லாமே வாங்கி தரோம். இந்த CHRIS LAND PROMOTER channel பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும்.